Tilak Varma நூறு அடித்ததுக்கப்புறமா ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாரும் தூங்கியிருப்பீங்க. ஆனால் மேட்ச் முடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு மாதிரி மார்க்கோ யான்சன் இந்தியன் ஃபேன்ஸுக்கு சாவு பயத்தை காமிச்சிட்டாரு. பயந்தீங்க தானே? நிறைய பேர் பயந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மார்க்கோ யான்சனை பார்த்து பயந்துருக்க மாட்டாங்க, கிளாசினை பார்த்து பயந்துருப்பாங்க. கிளாசின் இன்னும் முடிச்சிருவாருன்னு பயந்துருப்பாங்க. ஆனால் கிளாசின் போயிட்டார், மார்க்கோ யான்சன் அந்த பயத்தை காமிச்சார். ஓகே, பேசுவோம், இந்த மேட்சை பற்றி பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் ப்ரிவ்யூவில் சொல்லுவோம், கமெண்ட் பண்ணுங்கள், யார் player of the match award win பண்ணுறவங்க, யார் மேட்ச் ஜெயிப்பாங்கன்னு கமெண்ட் சரியாக பண்ணுறவங்க யாருன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினத்தில் வந்து அதாவது தேர்ட் டி டுவெண்ட்டியில் வந்து ஹர்திக் பாண்டியாவோ இல்லை திலக் வர்மாவோ வந்து player of the match award வாங்குவாங்க அப்படின்னு சரியாக கண்டுபிடிச்ச சச்சின் மணி, சச்சின் மணி தான் நினைக்கிறேன் ஒரு பேர். ஸோ அவர் வந்து திலக் வர்மா அல்ல ஹர்திக் பாண்டியா அப்படின்னு கணிச்சிருந்தார். நீங்கள் Tilak Varma player of the match award வாங்கியிருந்தார். அடுத்த தடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க தான் சொல்லணும். சொல்லும் பொழுது யார் ஜெயிப்பாங்கங்கிறதையும் சொல்லிடணும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? சரி, ஓகே, இன்றைய தினத்தோட மேட்சோட ரிவ்யூக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் உங்களுக்கு பிடிச்ச இன்னிங்ஸ் திலக் வர்மாவோட இந்த ஹண்ட்ரடா, மார்க்கோ யான்சனோட அந்த போராட்ட ஒரு ஃபிஃப்டியா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம் யாருக்கு அதிக ஓட்டுகள் வருதுன்னு சொல்லிட்டு. ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த India tour of South Africa இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் this time for ஆஃப்ரிக்காவில் செஞ்சுரியனில் நடந்து முடிஞ்ச South Africa versus India third T twenty I மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. ஆனால் நேற்றுக்கு நம்ம ப்ரிவ்யூவில் சொல்லியிருந்தோம்ல, ரன் ஃபெஸ்ட் கண்டிப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லி செஞ்சுரியன் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் அந்த ரன் ஃபெஸ்ட் இருந்தது. ஆனால் இந்த ஹ அந்த மாதிரி ரன் ஃபெஸ்ட் மேட்ச்சில் வந்து அனாலிசிஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க இப்படி அடித்தாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பேசுகிற மாதிரி இருக்கும். பட் இந்த மேட்ச்சில் கொஞ்சம் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸும் இந்த கிரிக்கெட் எனக்கு கொடுத்துருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேட்சோட ஃப்ளோ, மேட்சோட சம்மரியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா நல்ல டாஸை வின் பண்ணாங்க. ஆனால் டாஸை வின் பண்ணி அவங்க பவுலிங் சூஸ் பண்ணாங்க. நம்ம நேற்றுக்கு ப்ரி பிச் ரிப்போர்ட்டை சொல்லியிருந்தோம், அதாவது ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கு கொஞ்சம் இனிஷியலாக கை கொடுக்கும், அதுக்கப்புறம் விக்கெட் போக போக ஸ்லோ ஸ்லோ ஆகும்னு சொல்லியிருந்தோம். பட் ஆக்சுவலி செகண்ட் ஹாஃபில் அப்படி தான் இருந்தது. சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் அவங்கள லெவன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவன் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது பீட்டரை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு சிப்பாமலாவை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு வந்தாங்க. இந்த பக்கம் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ரமன்தீப் சிங்கை உள்ளே கொண்டு வந்துட்டு ஆவேஷ் கானை கொண்டு வந்தாங்க. ஒரு செம்மையான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று இந்தியா பண்ணாங்க. செம்மையான இல்லை, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா ஒரு பிரைமரி ஒரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஹர்திக் பாண்டியா ஒரு செகண்ட் ஃபாஸ்ட் பவுலராகவும் தேவைப்பட்ட ரமன்தீப் சிங்கை வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக பயன்படுத்திக்கிற மாதிரி பிளானில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் எனக்கு தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படலை. ஸோ ஹர்தீப் சிங்கும் ஹர்திக் பாண்டியாவுமே ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கான கோட்டா வந்து பார்த்துக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, ஸோ இப்போ மேட்ச் ஆரம்பிக்குது. ஸோ மேட்ச் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சஞ்சு சாம்சன் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் ஒரு டக் அவுட் ஆனதுக்கப்புறம் சரி ஓகே தேர்டு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி வருவார்னு பார்க்கும்பொழுது மேட்சோட ரெண்டாவது பால்லேயே மார்க் யான்சன் கிட்ட டாப் ஆஃப் the of ஸ்டெப்பை தவற விட்டார். போல்டு, ஆ ஷாக்கு சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திலக் வர்மா, அபிஷேக் சர்மா எதிர்பார்க்கவே இல்லை திலக் வர்மா ஒன் டவுனில் வருவார்னு சொல்லிட்டு திலக் வர்மா ஒன் டவுனில் வந்தார். அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரிக்கவே முடியல, அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பனிஷ் பண்ண எப்படி ஒரு மார்க் எப்படி ஒரு மார்க் யான்சன் இந்த பக்கம் சஞ்சு சாம்சனை விக்கெட் எடுத்து ஒரு அபா அபாயகரமாக அபாரமாக இருந்தாரோ அது அதெல்லாத்தையும் தூக்கி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துற மாதிரி திலக் வர்மாவும் அபிஷேக் சர்மாவும் ஒரு பக்கம் பேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கேஷவ் மகாராஜா கொஞ்சம் லேட்டாக கொண்டு வந்தாங்க. ஒரு ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஆடிட்டு இருக்கும்போது லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை லேட்டாக கொண்டு வந்தாங்க. எய்டன் மார்க்கரோட கேப்டன்சில் இருக்கக்கூடிய ஏரர். ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் தான் அபிஷேக் சர்மாவோட விக்கெட் கிடச்சிது. வெளியில் எடுத்துகிட்டு போனார் ஸ்டெம்பிங்கு. இங்கே கிளாஸினி நம்ம பாராட்டி ஆகணும். அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் அப்பா நல்ல ஒரு முழ முழன்னு ஒரு விக்கெட் கிடச்சிருக்குப்பா, எடுத்துகிட்டு போகிறாருப்பா, ஒரு தூக்கிட்டு போகிறாருப்பா, டீமோட ஸ்கோர் எப்படி ஒரு இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் வரப்போகுதுப்பான்னு நினைக்கும் பொழுது இந்த தேர்ட் மேனுக்கு மேலே தூக்கி விடுவார்ல, அது அவரோட சிக்னேச்சர் ஷாட்டு. ஸோ அங்கே கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். அது சிறப்பான பால்லாம் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல கரெக்டாக ஃபுல் செட் பண்ணி வச்சுருந்தாங்கங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, அதுக்கப்புறம் ரிங்கு சிங், என்னங்க ரிங்கு சிங் கன்சிஸ்டன்சியை தொலைக்கிறீங்களே, கன்சிஸ்டன்சி காணுமே, சரியில்லையே. பட் ஆனால் அவருக்கு செம்மையான ஒரு ஆக்கர், க்ளீன் போல் ஆனது. இதுக்கடையில் திலக் வர்மா ஹண்ட்ரட் அடித்தார். ஹண்ட்ரட் அடிச்சதுக்கப்புறம் ரமன்தீப் சிங் தன்னோட இன்டர்நேஷனல் மேட்ச்சில் ஃபஸ்ட்டு பாலை சிக்ஸ் ஒன் அடித்தார். இரநூத்தி பத்தொம்பது இரநூத்தி இருபது அடித்தா டார்கெட்டு. இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவோட சேசிங் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரியன் ரிக்கல்டன் அப்போ தான் அர்ஷ்தீப் சிங் அடித்து ஸ்டார்ட் பண்ணார். ஆனால் அன்லக்கி அவர் பால் போயிட்டு அப்படியே உருண்டு போயிட்டு ஸ்டெம்பில் விழுந்துச்சு ஒன்று. அதுக்கப்புறம் ரீசா ஹென்ரிக்ஸ் என்னவோ தெரியல, வருண் சக்கரவர்த்தி அவரும் நல்லா தான் ஆடிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் ஏதோ அப்படி முன்னாடி ஃப்ரண்ட் ஃபுட்டில் தாண்டி அப்படி ஏறி நடந்து போயிட்டார், ஸ்டெம்பிங் ஆகி காலி ஆனார். அடுத்தது எய்டன் மார்க்ரம் ஃபார்முக்கே வரமாட்டாரு, ரிதமே இல்லை, பேட்டில் சரியாக படலை, படலை தான் நீங்கள் சரியாக தான் படலை தான். ஆனால் அப்போ தான் அந்த ஓவரில் வருண் சக்கரவர்த்தி பால் பட்டுக்கிட்டு இருந்துச்சு, ஷார்ட்டாக போட்டார். அதெல்லாமே கரெக்டாக லாங் ஆஃபுக்கும் மிடு விக்கெட் நடுவில் அடிச்சுக்கிட்டு இருந்தார். திரும்பி வருண் சக்கரவர்த்தி இன்னும் காலுக்கிட்டே குத்தினார், செம்ம short ball. Aiden Markram mid விக்கெட்டில் out ஆனார். அங்கே ரமன்தீப் சிங் கேட்ச் பிடிச்சார். ஸோ அதுவும் ஒரு பேட் லக் என்னை பொறுத்த வரைக்கும் ஐடன் மார்க்ரம் விஷயத்தை சொல்லுவேன்னா. அதுக்கப்புறம் ஸ்டப்ஸு அக்சர் பட்டேலை ரிவர்ஸ் ஸ்வீப் ஆட போனார், எல்பிடபிள்யூ ஆனார். அங்கே ஒரு பன்னெண்டு பாலை பன்னெண்டுன்னு அவரு கொஞ்சம் தின்னார். அதுக்கப்புறம் செட்டில் ஆகிறதுக்கு நேரம் எடுத்துக்கிட்டார். அதே போல் மில்லரும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பாலை பதினெட்டுன்னு எடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது அக்சர் பட்டேல் ஒரு மாதிரி பறந்து ஒரு பாஞ்சு ஒரு கேட்ச் ஒன்று பிடிச்சார். அது ஹர்திக் பாண்டியோட விக்கெட் கிடையாது, அக்சர் பட்டேலோட ஒரு கேட்ச், அது செம்ம கேட்ச் ஒன்று பிடிச்சார். கிளாசினுக்கு அர்ஷ்தீப் சிங் ஸ்லோ ஸ்லோயர் ரன் போட்டார்.
ஸ்லோயர் எண்ட் போட்டதுக்கு அப்புறம் வந்து மார்க் யான்சனோட ருத்ர தாண்டவம் இருந்துச்சு. பதினேழு பால் ஐம்பத்தி நாலு ரன்னு அடித்தார். மில்லர் பதினெட்டு பாலுக்கு பதினெட்டு ரன்னோ, ஸ்டப்ஸ் பன்னெண்டு பாலுக்கு பன்னெண்டு ரன்னோ இப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது இவர் பதினேழு பாலுக்கு வந்து ஐம்பத்தி நாலு ரன்னு அடித்தார். ஒரு சாவு பயத்தை காமிச்சார். பத்தொம்பது ரன் வித்தியாசத்தில் ஸோ வின் பண்ணாங்க. பட் ஆனால் ஒன்று சொல்லுவாங்க, இது நல்ல ஒரு செஞ்சுரியன் மேட்ச்சு. இப்போது இந்தியா இந்த சீரீஸை இழக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இந்தியா ரெண்டுக்கு ஒன்று முன்னிலையில் இருக்கிறாங்க. அடுத்து ஜொஹனஸ்பர்க்கில் ஃபோர்த்து டி டுவெண்ட்டி மேட்ச். அந்த மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிட்டாங்கன்னா சீரீஸ் லெவல் ஆகும். ஒருவேளை இந்தியா ஜெயிக்கிறாங்கன்னா மூணுக்கு ஒன்று சீரீஸை இந்தியா கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேட்சோட அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் மார்க் யான்சன் பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணிடுறேன். மார்க் யான்சன் ஒரு சஞ்சு சாம்சனோட விக்கெட் எடுத்து சீக்கிரமாக அவர் அனுப்புனதுனான் காரணமாக, அதாவது சஞ்சு சாம்சனுக்கு எவ்வளோ நஷ்டமோ அதே அளவுக்கு இந்தியாவுக்கு ஒரு நஷ்டம். ஏன்னா இரநூத்தி பத்தொம்போது அப்படிங்கிற ஸ்கோர் ஆக்சுவலி இது இங்கே இங்கே என்ன சொல்கிறது, இங்கே பத்தாக்குறையான ஒரு ஸ்கோர் தான். ஏன்னா நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இங்கே எஸ்ஐ டுவெண்ட்டியில் வந்து பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் வந்து நிறைய தடவை ஒரு இரநூறு இரநூறு ரனுக்கு மேலே அடிச்சிருப்பாங்களே, மற்ற ஆப்போனண்ட் இரநூறு மேலே அடிச்சாங்கன்னா அது இரநூறு பக்கத்தில் ஆல்மோஸ்ட் இவங்க வந்துருவாங்க. அதுக்கப்புறம் கிரிக்கெட் சவுத் ஆஃப்ரிக்காவோட டி டுவெண்ட்டி சேலஞ்ச் மேட்ச்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இரநூறு அடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, இங்கே டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னலில் சார்லஸ் ஒரு நூறு அடிப்பார். அப்போது வெஸ்ட் இண்டீஸ் இரநூத்தி ஐம்பத்தெட்டு இரநூத்தி முப்பது நீங்கள் அடிப்பாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா திரும்பி கவுண்டர் பண்ணுவாங்க. குயினிக்காக நாற்பத்தி நாலு பால் நூறு ரன் அடிப்பார். ஸோ சேஸ் பண்ணி முடிப்பாங்க, பதினெட்டு ஓவரில் சேஸ் பண்ணி முடிப்பாங்க. அதே போல் அடுத்தது ஒரு பதினோரு ஓவர் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நூற்றி நாற்பது அடிச்சிருவாங்க. திரும்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ் சேஸ் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு பத்து ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி செஞ்சுரியனுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பேட்டிங் பேரடைஸ், ரன் ஃபெஸ்ட் ஒரு வரலாறு அப்படிங்கிறது வந்து இருக்குது. இதில் மார்க் யான்சனோட அந்த last over and first over, first ஓவரில் சஞ்சு சாம்சனை விக்கெட் எடுத்தார். நாம என்ன சொன்ன மாதிரி வந்து ஒரு இருபது முப்பது ரன் வந்து பவர் பிளே பவர் பிளேயில் பிடுங்கிட்டார். திரும்பி டெத் ஓவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த லாஸ்ட் ஓவர் ஒருவேளை அந்த ஓவரில் எனக்கு ஒரு அஞ்சாறு ரன் தானே வந்துச்சு, ஒரு ஆறு ஏழு தான் வந்துச்சு, டபுள் டிஜிட்டுக்கு மேலே போகவே இல்லை, சிங்கிள் டிஜிட்டில் தான் இருந்துச்சு. ஸோ மார்க் யான்சன் இப்போது டெத் ஓவரில் நல்லா பண்ணுறாரு. பேட்டிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவர் ரவி பிஷ்னோயை அப்படி நின்றுட்டு, அதுவும் எனக்கு தெரிஞ்சு அவர் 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்டு எடுத்திருந்தது வந்து மிடில் அண்ட் லெக் எடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான், சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான், லைட்டாக நகர்ந்து அப்படியே லாங் ஆஃபுக்கு மேலே, ஹர்திக் பாண்டியா லாங் ஆஃபுக்கு மேலே, ரவி பிஷ்னோயும் லாங் ஆஃபுக்கு மேலே, அதுக்கப்புறம் லாங் ஆனுக்கு மேலே, லாங் ஆனுக்கு மேலே அப்படின்னு தான் வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு டவுன் the leg side ஒன்று பால் போட்டாங்க, down the leg side I think leg side நினைக்கிறேன், அதை வந்து இல்லை ஒன்று கிளப்பி விட்டார். அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் லக்கு இருந்தது. தேர்ட் மேலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஒன்று போச்சு. திலக்வாமா அந்த மேட்ச்சில் ஹண்ட்ரட் அடிச்சாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு player of the match award வந்து நான் மார்க் யான்சனுக்கு கொடுக்கறதுக்கு நான் யோசிக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த லாஸ்ட் ஓவரும் ஃபஸ்ட் ஓவரில் ஒரு ஒரு சஞ்சு சாம்சன் விக்கெட்டும் அண்ட் கடைசியாக வந்து ஒரு ஐம்பத்தி நாலு ரன்னு மேட்ச் முடிச்சு நினைக்கும் போது அந்த ஐம்பத்தி நாலு ரன்னு வந்து ஆஹா ஓஹோன்னு கண்டிப்பாக நான் பேசுவேன். இப்போது ஆப்ஷனில் அவர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஆக்ஷனில் எவ்வளோ விலைக்கு போவாரோ? மும்பை இந்தியன்ஸுக்கு ஆல்ரவுண்டர் தேவை இவரை மாதிரி, அதே போல் குஜராத் டைட்டன்ஸ்க்கு இவரை இவரை மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் தேவை, ஆர்சிபிக்கும் தேவை. ஓவரால் இந்த மாதிரியான ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரை வந்து எல்லா டீமும் தேடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இந்த நேரத்தில் மார்க்கோ யான்சன் ஒரு ஃபிஃப்டி அடித்து நல்லா பவுலிங்கும் போட்டிருக்காருங்கும் பொழுது ஆப்ஷனில் சரியான விலைக்கு போவாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இது மார்க்கோ யான்சன் பொறுத்த வரைக்கும் அப்படின்னா. அடுத்து சவுத் ஆஃப்ரிக்காவோட பேட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று சொல்லுவேங்க நான், ஐயோ ரீசா ஹென்ட்ரிக்ஸ் வந்து அவர் அவுட் ஆகிறத பார்க்கும்போது அது அவுட் ஆகணும்னு நினச்சிருக்கிறார் போல, அதே மாதிரி அவுட் ஆகணும்னு அவுட் ஆகிட்டு போன மாதிரியே இருந்துச்சு ஒரு பக்கம் அப்படின்னா. அதுக்கப்புறம் எய்டன் மார்க்ரம்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு பேட் லக், அவரே ஒரு மாதிரி திட் தன்னை திட்டிட்டு போனார். அதுக்கப்புறம் மில்லர் ஒரு பதினெட்டு பால் எடுத்துக்கிட்டார். ஸ்டப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு பன்னெண்டு பால் கிட்டத்தட்ட எடுத்துட்டார். ஆமாம், அவர் கொஞ்சம் அக்சர் பட்டேலோட ஓவர் கொஞ்சம் மிடில் ஓவர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருந்தார். நம்ம பார்க்க முடியாது தெரிஞ்சது ஸ்டப்ஸோட பேட்டிங். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேளை இன்னும் ஒரு எக்ஸ் டபுள் மடங்கு பன்னெண்டு பாலில் ஒரு பன்னெண்டு ரன் இல்லாமல் பன்னெண்டு பாலில் ஒரு இருபத்தி அஞ்சு பதினெட்டு பாலில் வந்து ஒரு ஒரு முப்பத்தி எட்டு ரன்னு இருந்ததுன்னு வச்சுங்களேன், மேட்சை வந்து இரநூத்தி ப இரநூத்தி பத்தொம்பது இரநூத்தி இருபதுங்கிற டார்கெட்டை சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு பதினாறு பதினேழு ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சிருந்துருப்பாங்க. ஆனால் அது நடக்கலை, ஆனால் நடக்க விடலை. ப்ளஸ் அந்த சைடில் பேட்டிங்லேயும் ஒரு பெரிய எரர் இருக்குது அப்படின்னா பவுலிங்கில் மிகப்பெரிய ஒரு எரர். ஏன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போது எக்ஸ்ட்ராஸ் பவுல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பத்து ஒய்டு அண்ட் ஆறு ஆறு லெக் பைஸ், மூணு நோ பால். ஆறு லெக் பைஸை கூட விடுங்க, பட் பத்து ஒய்டும் மூணு நோ பாலும் சேர்த்து பதிமூணு ரன்னு. ஆனால் எத்தனை ரன்னில் தோத்தாங்க? ஒரு பத்து பதினோரு ரன்னில் வந்து தோத்தாங்க. ஒருவேளை இந்த பத்தொம்பது ரன்னு இல்லைன்னு வைங்களேன், சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிருந்திருப்பாங்க. மார்க்கோ யான்சனோட கேப்டன்ஸில் இந்த புவர் புவர்னஸ் பார்க்க முடிஞ்சுது. ஸோ பேட்டிங் கொஞ்சம் பால் நிறைய தின்னுட்டாங்க, எக்ஸ்ட்ராஸும் போட்டாங்க. இது எல்லாமே தான் சவுத் ஆஃப்ரிக்கா தோக்கிறதுக்கான ஒரு காரணம். அண்டு பவுலிங்கில் சொல்லுவாங்கல்ல, கோட்ஸே இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல, அவ்வளோ நோ பால், அவ்வளோ வைடு போகிறாரு. ஆனால் அவர் போட்ட எல்லா பாலையும் அடித்து டின் கட்டிட்டாங்கிறத தாண்டி அவருக்கிட்டையும் இன்றைக்கி ஒரு கண்ட்ரோல் இல்லைங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து இப்போ இந்தியாவோட திலக் வர்மாவோட ஒரு பேட்டிங் பற்றி நம்ம பேசும்பொழுது, ஒருவேளை திலக் வர்மாவை மும்பை இந்தியன்ஸ் ரிட்டைன் பண்ணலை, ஆப்ஷனில் அவர் கலந்துக்கிறாரு அப்படின்னா திலக் வர்மா எவ்வளோ கோடிக்கு போவார்? ஏன்னா நீங்கள் அந்த ஹண்ட்ரடு ப்ளஸ் ஏழு சிக்ஸு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ரேட்டில் அவர் ஆடி இருக்கிறாரு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு மிடில் ஆர்டர் ஆடக்கூடிய ஒரு பேட்டர் தான் தேவை. ஆனால் மும்பை இந்தியன்ஸுக்கு செம்ம லக்குங்க, செம்ம லக்குங்கிறத தாண்டி செம்மையாக பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறாங்க, செம்மையாக கேம் விளையாண்டுருக்குறாங்க, திலக் வர்மாவை வளைச்சி போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி அதாங்க இன்றைக்கி ஒன் டவுனாக வந்தார். அதாவது சூரியகுமார் யாதவ் சொன்னார் என்னென்னா, மேட்சுக்கு முன்னாடி வந்து ரூமுக்கு வந்து திலக் வர்மா கேட்டாப்பில் இந்த மாதிரி நான் ஒன் டவுனில் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சரி ஓகே நீ போய் விளையாடு, இது உன் கேமு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் விளையாடுன்னு சொ நான் சொன்னேன். ஆனால் திலக் வர்மா என்னென்னா உள்ளே வந்தார். உள்ளே வந்தது வந்தோடனே யார் எப்படி போட்டாலும் சரி, எங்கே போட்டாலும் சரி இன்றைக்கி அடித்தார். அதாவது ஒரு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷார்ட்டாக தான் இந்தியன்ஸுங்களும் ஷார்ட்டாக தான் போட்டுட்டு இருந்தாங்க, சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஷார்ட்டாக தான் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஷார்ட்டாக போடும்போது சில பால் லோ கெப்டாகி வந்துச்சு, ரொம்ப பவுன்ஸ்லாம் இல்லை, லோ கெப்டாகி வந்தது. ஆனால் அதை பிக்கப் பண்ணி அடித்தார். அவரோட ஷார்ட் செலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அற்புதம். சூரியகுமார் யாதவ் வந்து லெஃப்ட் ஹேண்டராக இருந்தால் எப்படி ஆடி இருப்பாரோ அதே மாதிரி தான் திலக் வர்மா. அதான் சொல்லலாங்க, கேப்ஸை நிறையா பார்த்தாரு, நிறையா நல்லா ஆடினார். இது ஃபஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச்லேருந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு ஷாட்லாம் அப்படி தானே இருந்துச்சு ஃபஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் ஆடும்போது. பட் ஆனால் இந்த இடத்துல வந்து திலக் வர்மா உள்ளே வரும்போதே உள்ளே வரும்போது சென்ஸ் அவர் கிரிக்கெட்டுக்குள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னாப்பா லெஃப்ட் ஹேண்டர், சுரேஷ் ரெய்னா இதில் ரெண்டு பேரும் லெஃப்ட் ஹேண்டரா, ஸோ வந்துட்டார்ப்பா திலக் வர்மா, ஒரு சுரேஷ் ரெய்னாப்பா அப்படின்னு எல்லாரும் பேசும்பொழுது சில சிமிலாரிட்டிஸ் இருக்க தான் செய்யுது. ஆக்சுவலி ரெண்டு பேரும் நவம்பரில் தானே பிறந்தாங்க. ஆமாம், நவம்பரில் பிறந்தாங்க. சுரேஷ் ரெய்னா தன்னோட தன்னோட டி டுவெண்ட்டி ஹண்ட்ரடை வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக அடித்தார். இந்த திலக் வர்மாவும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக தான் தன்னோட டி டுவெண்ட்டி ஹண்ட்ரடை வந்து அடிச்சிருக்கிறாரு. அண்டு வேறு என்ன இருக்குது? ஸோ இந்த மாதிரியான சிமிலாரிட்டிஸ் ஆல்மோஸ்ட் இருக்குது. வேறு எதுவும் தெரில. நான் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன், கச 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 கசன்னு இருந்துச்சு. ஆனால் ஆல்மோஸ்ட் அந்த சில பல சிமிலாரிட்டிஸ்லாம் ஒத்து போகுது. திலக் வர்மா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. ஒரு அதான் சொல்லலாங்க, மும்பை இந்தியன்ஸுக்கு செம்ம லக்கு, திலக் வர்மாவை எப்படியோ எட்டு கோடிக்கு வாங்கி போட்டாங்க. இதில் கேஷவ் மகாராஜ் இன்றைக்கி அடிக்க முடியாதுன்னு இருக்கும் பொழுது கிரீஸை யூஸ் பண்ணி ஒரு மிடு விக்கெட்டுக்கு மேலேயும் ஸ்கொயர் லெக் மேலேயும் அவரை அவர் அடிக்கும் போது பா செம்மையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கோட்சேவா ஆல்ரெடி அபிஷேக் சர்மா அடித்து காயப்படுத்தினதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வைடு போட்டாலும் எவ்வளோ நோ பால் போட்டாலும் அவரோட கான்சன்ட்ரேஷன் பவர் மிஸ் ஆகவே இல்லை. கோட்சேவையும் அடித்து பொழந்து தள்ளினார். ஆனால் இவர் இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிப்பாமலா போட்டாலும் சரி, புதுசாக பவுலர் போட்டாலும் சரி, யார் வந்து போட்டாலும் சரி சுற்றி புற்றி அடித்தார். கோட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூப் ஷாட் ஒன்று ஆனார். கோட்ஸே குயிக்காக போட்டார், அவர் ஸ்கூப் ஷாட் ஒன்று ஆனார். அதே ஓவரில் மாற்றி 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 அடித்தார். But maximum of the runs வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கிடையாது, பின்னாடி கொஞ்சம் ரன்ஸ் இருந்துச்சு. ஆனால் லெக் சைட்லேயும் சரி, அதாவது லாங் ஆன் லாங் ஆஃப், அதுக்கப்புறம் பேக்வர்ட் பாயிண்ட் ஸ்கொயர் லெக்கில் அவரோட அவரோட ரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அப்படி பறந்து விரிஞ்சு இருந்தது. எல்லா பக்கமும் அடித்தாருங்கிறத தாண்டி ஒரு மாதிரி கச்சா முச்சான்னு அப்படி ஷார்ட்ஸ்லாம் போகாமல் பட் தெளிவானார். முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த விக்கெட்டில் வந்து சில இடங்களில் லோ கெப்ட் ஆச்சு, ஷார்ட்டாக போடுவாங்க. நீங்கள் அதான் சொல்கிறேங்க, இந்தியன்ஸுக்கும் ஷார்ட்டாக போட்டாங்க, சவுத் ஆஃப்ரிக்கன்ஸும் ஷார்ட்டாக போட்டாங்க. ஆனால் அந்த பால் குயிக்காக வர்றதில்லை. ஆனால் ஷார்ட்டாக லோ கெப்டாகி வரும்பொழுது அதை ப்ராப்பராக ஆடணும். நிறைய ஒரு சிப்பாமில் ஒரு பால் போடுறாரு, அது லெக் சைடு இப்படி ஒரு மாதிரி திருப்பி ஆடுவார். அவரால் சரியாக பிக்கப் பண்ண முடிஞ்சிருக்காது. ஆனால் அவர் அந்த பால் வந்து ஃபோர் போகும். ஸோ ஆடினார். திலக் வர்மா ஃபோக்கஸ்டாக ரொம்ப அவேர்னஸோட ஆடி இந்த ஒரு ஹண்ட்ரட் எடுத்திருக்கிறாரு. தன்னோட maiden T twenty hundred south ஆஃப்ரிக்காவில் வந்திருக்குது. சஞ்சு சாம்சன் ஃபஸ்ட் மேட்ச்சில் ஒரு ஹண்ட்ரட், இப்போது மூணாவது மேட்ச்சில் இன்னொருத்த ஒரு ஹண்ட்ரட். ஸோ இந்தியாவோட பேட்டிங் பவர் பேங்க் வேறு மாதிரி இருக்குங்கிறத திலக் வர்மா காமிச்சிருக்கிறாரு. இப்போ திலக் வர்மா எப்படின்னா அபிஷேக் சர்மா கிட்டேருந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்னன்னா என்னடா ஜிம்பாப்வே சீரீஸில் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சதுக்கப்புறம் இல்லையே அப்படிங்கும்போது இன்றைக்கி அவர் இருக்கிறது ஒரு மெச்சூரான இன்னிங்ஸ் வந்து பார்க்க முடிந்தது. அபிஷேக் சர்மா கிட்ட இந்த பிச்சில் ஐம்பதுங்கிறது ரொம்ப கம்மி தான். அவர் அவரெல்லாம் அவர் இவரெல்லாம் இன்னும் ஆடி இருக்கலாம், பெருசாக ஒரு பக்கம் கொண்டு போயிருங்க. சூரியகுமார் யாதவ் கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் இருந்திருக்கணும். பட் பவுலிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்ஷ்தீப் சிங் அண்ட் ஒட்டுமொத்த பவுலிங் மட்டும் நான் சொல்ல வேணா, வருண் சக்கரவர்த்தி யோசிச்சு போட்டார் அந்த பக்கம் ரீஸ் ஹென்ரிக்ஸோட ஸ்டெம்பிங்க்கு. ஒரு வருஷத்தில் ஐம்பது டி டுவெண்ட்டி ஐம்பது டி டுவெண்ட்டி விக்கெட்ஸ் வந்து ரெண்டு தடவை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற பேரையும் பார்க்க முடியுது. ஸோ பும்ரா நிறைய லீவ் போட்டார்னா அந்த இடத்துல இவர் ஃபுல்ஃபில் பண்ணி அண்ட் லீட் பண்ணி விக்கெட்ஸ் அதிகமாக எடுத்து கொடுக்குறாரு, எஃபெக்டிவாக இருக்கிறார் அர்ஷ்தீப் சிங். அண்ட் ஒய்டராக நிறையா போட்டு அண்ட் ஸ்லோயர் ரோல்ஸ் நிறையா போட்டு ஒரு மாதிரி அவர் அவர்கிட்ட அந்த என்ன சொல்கிறதா அந்த அந்த ஸ்லோயர் ரோல்ஸ் செம்மையாக அது யூஸ் பண்ணுறாரு. பட் அது ஒய்டாக போட்டு சூப்பராக யூஸ் பண்ணுறாரு. எஸ்பெஷலி ரைட் ஹேண்டர்களுக்கு அதை நல்லாவே போட்டு யூஸ் ப நல்லாவே போடுறாரு. ஸோ ஓவரால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்தியன்ஸுக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்காவை வந்து ஒரு பத்து ரன் இருபது ரன் பின்னாடி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் அந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான ஒரு காரணமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இரநூத்தி பத்தொம்போது அடிக்கும்போது பெரிய ஸ்கோர் திரும்பவும் இல்லை சொல்கிறது பெரிய ஸ்கோர் கிடையாது. ஆனால் அவங்கள பத்து ரன் பத்து ரன் பத்து ரன் பின்னாடி வச்சு பின்னாடி வச்சு பின்னாடி வச்சு ஒரு பதினஞ்சு ரன் பின்னாடி வச்சு பின்னாடி வச்சு பின்னாடி வச்சு ஒரு ப்ரெஷரை போட்டாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கன்ஸ் தோத்ததுக்கான ஒரு காரணம் பத்தொம்போது எக்ஸ்ட்ராஸ் கொடுத்தது அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அது வந்து இந்த மில்லரோட பதினெட்டு பால் நாம என்ன சொல்லியிருக்கலாம், ஸ்டப்ஸோட ஒரு பன்னெண்டு பால் சொல்லியிருக்கிறேன்ல. ஸோ இன் இவங்க அந்த பால்களை தின்னதுனால மட்டும்தான் கிடையாது. ஸோ ஆரம்பத்துலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து ரன் பதினஞ்சு ரன் பின்னாடி இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் ஒரு பதினொன்று வித்தியாசத்தில் வந்து ஸோ தோக்கவும் செஞ்சாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்தியா பேட் பண்ணும்பொழுது அந்த கேஷவ் மகாராஜ் வந்தால விக்கெட் எடுத்தார்ல, அந்த ஒன்பதாவது பத்தாவது பதினோராவது ஓவர் அந்த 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 டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்காவோட கை ஓங்கிறது. சவுத் ஆஃப்ரிக்கா நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன்ஸ் கொஞ்சம் தடுமாறிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பப்போ கொஞ்சம் ஸ்கோர் வந்தது. ஆனால் இந்தியாஸ் தடுமாறிட்டு இருந்தாங்க. திலக் வர்மா அபிஷேக் சர்மா மொதல் பத்து ஓவரில் ஒரு பெரிய ரன் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால ஸோ இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு ரயன் ரிக்கல்டனுக்கு அந்த பே அந்த அன்லக்கி அந்த விக்கெட் விடாமல் இருந்திருந்தாலும், ஏடன் மார்க்ரம் வருண் சக்கரவர்த்தி அடிக்காமல் இருந்திருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற விக்கெட்டை விடுங்க, இந்த ரெண்டு விக்கெட்டும் இல்லாமல் இருந்திருந்ததுன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அந்த மேட்சை ஜெயிச்சிருந்திருப்பாங்க. ஓகேங்க, இப்போ இந்தியா தான் சொன்ன மாதிரி லீடில் இருக்கிறாங்க. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்தவரைக்கும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரபடா இல்லை, நார்க்கியா இல்லை, இங்கிடி இல்லை, ஒரு சரியான பவுலிங் லைனப் இல்லை, ரெஸ்ட்டு நிறைய பேர் ரெஸ்ட். நீங்கள் இந்தியா பக்கம் நீங்கள் சொல்லலாங்க, பட் ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா சைடில் யாருமே இல்லை. ஆனால் அதை யூஸ் பண்ணி இந்தியா சைட்லேருந்து ரெண்டு ஹண்ட்ரட் மூணு மேட்ச்சில் அடித்து முடிச்சாச்சு. ஆனால் அந்த பக்கத்துலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியன்ஸுக்களோட இந்த பவுலிங் லைனப் எப்படி இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல முடியும்? ரவி பிஷ்ணோயெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது மூணு நாலு வருஷமாக ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. வருண் சக்கரவர்த்தி கிரிக்கெட் இடையில ஆடலை, இன்டர்நேஷனல் கிரிக்கெட். ஆனாலும் அவர் வருண் சக்கரவர்த்தி வேணால் நீங்கள் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிக்கலாம். ஆனால் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆவேஷ் கான் ஹர்ஷ்தீப் சிங்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபதுலேருந்து ஆடிட்டு இருக்காங்க, இருபத்தி ஒன்றுலேருந்து ஆடிட்டு இருக்கிறாங்களா, இருபத்தி ஒன்றுலேருந்து ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸ்னு சொல்லவே முடியாது. ஸோ இந்தியாக்கிட்டே ஒரு சரியான பவுலிங் லைனப் இல்லை அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாமே தவிர, ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவோட சுத்தமாக கிடையாதுன்னு ஆல்மோஸ்ட் சொல்லலாம். பட் யோசிச்சு பார்த்தா ஒரு கோட்ஸே இருந்தாலும் பட் அந்த இடத்துல ஒரு சிவாமலா இருந்தாலும் பட் ஆனால் அது வந்து முழுமையடையாத ஒரு பவுலிங் லைனப் தான். ஆனால் அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. பயன்படுத்தி இப்போ இந்தியா ரெண்டுக்கு ஒன்றுன்னு முன்னிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, டன். வீடியோ நிறைவடையுது, அனாலிசிஸ் நிறைவடையுது. இப்போ இன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா எக்ஸ் எக்ஸ்ட்ராஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இடையில ஸ்லோவாகவும் ஆடினாங்க. கேம் பவுலிங் போடும்போது அவங்க கை கையில் வந்துச்சு, ஆனால் அதை தவற விட்டாங்க. பட் இந்தியா தட்டி பறிச்சாங்க. திலக் வர்மா தன்னோட ஹண்ட்ரட் மூலமாகவும், அபிஷேக் சர்மாவோட ஃபிஃப்டி மூலமாகவும் அண்ட் ஹர்ஷ்தீப் சிங்கோட பவுலிங் மூலமாகவும் அண்ட் ஃபீல்டிங் கூட்டு முயற்சியின் மூலமாக இந்தியா ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் ரூமுக்கு போயிட்டு எனக்கு ஒன் ஒன் பொசிஷன் கொடுங்கன்னு சூரியகுமார் யாதவ் கேட்டதான் நான் சூரியகுமார் யாதவ் அதை கொடுத்தாரு பார்த்தீங்களா. கொடுத்துட்டு நீ போய் ஆடு பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல சூரியகுமார் யாதவ் லிட்ரலி கிரேட், வேறு மாதிரி தான். அந்த ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட் இவங்க ஆடினதுனாலவே அந்த பாண்டிங் அப்படிங்கிறது ஸோ இங்கே நிலச்சி இருக்குது. எஸ்.